தர்ம அடி வாங்கிய முன்னாள் கேப்டன் முப்பத்தி ஒன்பது பந்தில் எண்பத்தி ஓரு ரன். இலங்கையை கதறவிட்ட இந்திய அணி. இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி டி எல் எஸ் முறைப்படி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் இலங்கை அணியின் அனுபவ பந்து வீச்சாளரும் அந்த அணியின் முன்னாள் கேப்டனுமான வனிந்து அசரங்காவின் பந்துவீச்சை புரட்டி எடுத்தனர் இந்திய பேட்ஸ்மேன்கள். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் மூன்றாம் வரிசை வீரர் குசால் ஃபெரேரா மட்டும் அபாரமாக ஆடி அரை சதம் அடித்திருந்தார். அவர் முப்பத்து நான்கு பந்துகளில் ஐம்பத்தி மூன்று ரன்கள் குவித்திருந்தார். இந்திய அணியில் சிறப்பாக பந்து வீசிய ரவி பிஷ்னோய் நான்கு ஓவர்களில் இருபத்தி ஆறு ரன்கள் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அக்ஷர் பட்டேல் இரண்டு, அர்ஷ்தீப் சிங் இரண்டு, hardikpandya இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தனர். அடுத்து நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் என்ற இலக்குடன் இந்திய அணி களமிறங்கியது. இந்திய அணி பேட்டிங் செய்தபோது முதல் ஓவரின் இடையே மழை பெய்ததால் போட்டி சிறிது நேரம் தடைபட்டது. அதன்பின் டி எல் எஸ் முறைப்படி இந்திய அணியின் வெற்றி இலக்கு எட்டு ஓவர்களில் எழுபத்தி எட்டு ரன்கள் என்பதாக மாற்றியமைக்கப்பட்டது. அடுத்து இந்திய அணி சேசிங் செய்ய தொடங்கியது. சஞ்சு சாம்சன் தான் சந்தித்த முதல் பந்திலேயே டக் அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்தார். எனினும் ஜெய்ஷ்வால் மற்றும் suryakumaryadav அதிரடியாக ஆடினர். suryakumaryadav பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். ஜெய்ஷ்வால் பதினைந்து பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்து வெளியேறினார். நான்காம் வரிசையில் hardikpandya களமிறங்கினார். அவர் தன் பங்கிற்கு அதிரடி காட்டினார். அவர் ஒன்பது பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்து அணியின் அதிரடியை உறுதி செய்தார். இந்திய அணி ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் எல்லாம் எண்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து வெற்றி இலக்கை எட்டியது. வெறும் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் இந்திய அணி மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தது. ஏழு வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. இந்த போட்டியில் இலங்கை அணியின் முன்னாள் கேப்டன் waninduhasaranga இந்திய பேட்ஸ்மேன்களிடம் தர்ம அடி வாங்கினார். அவர் வீசிய இரண்டு ஓவர்களில் மட்டும் முப்பத்து நான்கு ரன்கள் குவித்தது இந்திய அணி. இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமே அவரது ஓவர்களில் குவிக்கப்பட்ட முப்பத்து நான்கு ரன்கள் தான். இந்திய வீரர்கள் அவர் வீசிய முதல் ஓவரில் பதினாறு ரன்களும் இரண்டாவது ஓவரில் பதினெட்டு ரன்களும் அடித்திருந்தனர்.